எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சுகந்த வாசனையான காணிக்கை. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. 1 யோவான் 4:10. கிறிஸ்துமஸ் என்பது கிறிஸ்து கூட்டல் மாஸ், கிறிஸ்து பலியாக வந்ததையே குறிப்பிடுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை நேரங்களில் உலகமெங்கும் அதிகம் கிழிக்கப்படுகிறது கிறிஸ்துமஸ் பரிசுகளை பொதிந்து வைத்திருக்கும் கலர் கலரான பேப்பர்ஸ். அமெரிக்காவில் இப்படிப்பட்ட காகிதங்களை தயாரிக்கும் ஜேம்ஸ் பாக்ஸரிடம், நீங்கள் கஷ்டப்பட்டு வடிவமைத்து தயாரிக்கும் காகிதங்கள் கிழிக்கப்படுகின்றன, கசக்கி எரியப்படுகின்றனவே என்று கேள்வி கேட்டனர் செய்தியாளர்கள். அதற்காகத்தான் அவைகளை தயாரிக்கும், அவை அலமாரியில் வைக்கப்படுவதற்காக அல்ல என்று அந்த ஜேம்ஸ் பாக்ஸ்டர் கூறினாராம். வண்ணத்தாள்களை கிழித்தால்தான் உள்ளே இருக்கும் பரிசு பொருட்களை காண முடியும். அந்த வண்ணத்தாள்களைப் போலதான் இயேசு கிறிஸ்து தன் சரீரம் கிழிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். கெத்செமனே தோட்டத்தில் பிழியப்பட்டு சிலுவையில் கிழிக்கப்பட்டு பலியாகி ரட்சிப்பு என்னும் மாபெரும் பரிசை உலகத்திற்கு கொடுத்தார். அந்த ரட்சிப்பு என்னும் மாபெரும் பரிசினை நாம் நமக்கு சொந்தமாய் கொண்டிருக்கிறோமா? அப்படி சொந்தமாக்கினால் வருடத்திற்கு ஒரு நாள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் நமக்கு கிறிஸ்துமஸ் தான். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நாமும் அன்பிலே நடந்து கொள்வோம். ரோமர்கள் யூதர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த காலத்தில்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து பிறந்தார். ரோமர்களை அழித்து ரோம அடிமைத்தனத்திலிருந்து இயேசு கிறிஸ்து தங்களை விடுவிப்பார் என்று யூதர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். யூதர்களுக்காக மட்டுமல்ல, சர்வ லோகத்திற்காகவும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். ரோமர்களின் அடிமைத்தனத்திலிருந்து அல்ல, பாவ அடிமைத்தனத்திலிருந்து சர்வ லோகத்தையும் விடுவிக்கவே இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக கொடுக்க இயேசு பாலனாக வந்து இந்த உலகத்தில் பிறந்தார். அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பி அன்பை வெளிப்படுத்தினார். அந்த அன்பு நம்மில் உண்டாகட்டும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
சுகந்த வாசனையான காணிக்கையாக தேவன் தமது ஒரே பேறான குமாரனை கொடுத்ததினால் அன்பு வெளிப்பட்டது. அந்த அன்பை நாங்களும் பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் கிருபைகளை எங்களுக்கு தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.